இந்த வாரம் ஆறாவது ஃபைனல் செலக்ட் பண்ணியாச்சு. ஆறாவது ஃபைனல்ஸாக செலக்ட் ஆகிருக்குது தித்திக்குது திரைப்படத்துக்காக சில்லென்று தீப்பொறியொன்று படபடவென அந்த பாடலை படித்த மகதி தான் ஆறாவது ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் ஆகிருக்காங்க. வாழ்த்துக்கள் மகதி, சூப்பராக பாடி சூப்பராக செலக்ட் ஆகிட்டீங்க. அதே மாதிரி இந்த வாரம் நம்ம திவினேஷோட பர்ஃபார்மன்ஸ்லாம் வேறு மாதிரி சூப்பராக இருந்துச்சு. திவினேஷை மேடை கூப்பிட்ட உடனே முதலாவது அர்ச்சனை சொல்கிறாங்க, அன்னைக்கு நீ சொன்னது ஒரு வார்த்தையாக இருந்துச்சு, ஆனால் இன்னைக்கு அது வந்து சோசியல் மீடியாவில் முழுவதும் பரவி எல்லாரும் நாங்கள் செய்கிறோம் நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி முன்னுக்கு வராங்க. எல்லாரும் கேட்குறாங்க திவினேஷ்காக நாங்கள் செய்கிறோம் செய்கிறோம்னு சொல்லி. தந்தையின் கனவை நிறைவேற்ற மகன் ஆசைப்படுறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றத எல்லாரும் பேசி பேசி எல்லாருமே கேட்குறாங்க. திவினேஷ்க்கு நாங்கள் உதவி பண்ணுறோம் உதவி பண்ணுறோம்னு சொல்லி. கட்டாயம் அப்பாவின் ஆசை நிறைவேற்றப்படும். நிச்சயமாக திவினேஷின் ஆசை நிறைவேறும். அப்பாவோட கனவு வண்டி வாங்குறது, அந்த கனவை நம்ம திவினேஷால நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லி அதுக்கான வழியை நாங்கள் செய்கிறோம் அப்படின்றத அர்ச்சனா மேம் முதலாவதே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம திவினேஷ் பாடல் ஆரம்பிக்கிறாரு. அவர் பாடுறது வந்து 1961 வெளியான பாவமன்னிப்பு திரைப்படத்திற்காக வந்த நாள் முதல் இந்த நாள் வரை அந்த பாடலை தான் பாடுறாரு. அது எவ்வளோ அருமையான பாடல், சூப்பரான பாடல், கருத்துள்ள பாடல் உங்களுக்கே தெரியும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிச்சது, மற்ற ஜெமினி கணேசன், சாவித்திரி அம்மா இவங்க நடித்த படம் சூப்பரான படம். விஸ்வநாதன் ஐயா, மற்றது ராமமூர்த்தி ஐயா இவங்கெல்லாம் இசையமைச்சு டிஎம்எஸ் ஐயா பாடின பாடல் சூப்பரான பாடலுங்க. அந்த பாடல் வந்து திவினேஷ் சூப்பராக பாடுறாரு. அதில் ஒரு வரியை விட்டுறாரு. அதை ஸ்ரீனி சார் சொல்கிறாரு, திவினேஷ் வார்த்தைன்றது முக்கியம், அதை கற்றுக் கொடுத்ததே நீ தான், நீ ஒரு வார்த்தையை விட்டுட்ட, அதை திரும்ப படி அப்படின்னு சொல்லி அந்த பாடலில் அந்த வரியை விட்ட வரியை திரும்ப நம்ம திவினேஷை பாட வைக்கிறாருங்க. திரும்பியும் திவினேஷ் பாடி காட்டிருக்காரு அந்த பாடலை. நிலை மாறினாலும் குணம் மாறுமா, பொய்யும் நீதியும் நேர்மை பேசுமா, அந்த வரியை நம்ம தினேஷ் திரும்பியும் பாடி காட்டுறாரு. சூப்பராக பாடுறாருங்க, அழகாக இருக்குது, சூப்பராகவே இருக்குது. ஸ்ரீ சார் சொல்கிறாருங்க, கண்ணதாசன் அப்படிங்கிற ஒரு இமயம், அவர் யாருன்னு நீ தான் சொல்லி கொடுத்த. நீ ஒவ்வொரு பாட்டு பாடும் போதும் ஒவ்வொரு வார்த்தையும் என்ன மாதிரியான கருத்துக்கள் இருக்குது, அவங்க எழுதின எல்லா பாடல்களும் எவ்வளோ முத்துக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ரீ சொல்கிறாங்க. இந்த பாடல்லையே எடுத்துக்கோ, நீ இன்னைக்கு பாடின பாடல் எடுத்தாலும் எவ்வளோ அருமையான பாடல், எவ்வளோ கருத்துள்ள பாடல்கள் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ சார் ரொம்பவே நம்ம தினேஷை புகழ்றாருங்க. சூப்பரான கமெண்ட்ஸ் தினேஷ் கிடைக்குது. அதே மாதிரி சைந்தவி சொல்கிறாங்க, நீ பாடும்போது மனசுக்கு ஒரு இதமாக இருக்குது. சைந்தவி சொல்கிறாங்க, இது இன்னைக்கு உனக்கு புரியாது, நீ வளர வளர புரியும், ஒரு 10 வருஷத்துக்கு கழிச்சு பார்க்கும்போது உனக்கு அன்னைக்கு புரியும் நீ எவ்வளோ சூப்பராக பாடியிருக்க, நீ எப்படியெல்லாம் பாடியிருக்க அப்படின்றது அன்னைக்கு புரியும் அப்படின்னு சொல்லி சைந்தவி சொல்கிறாங்க. அதே மாதிரி சொல்கிறாங்க, ஃபைனலுக்கு இன்னொரு வாரம் தான் இருக்குது, சூப்பராக பாடு, கலக்கலக்குன்னு கலக்கு, சூப்பராக பாடுற அப்படின்னு சொல்லி சைந்தவி சொல்கிறாங்க. திவினேஷ்க்கு நல்ல கமெண்ட்ஸ் தான் கிடைக்குது. அடுத்த வாரம் ஃபைனல் வருது, அடுத்த வாரம் ஃபைனலில் செலக்ட் பண்ண போகிறாங்க யார் வின்னர் அப்படின்னு சொல்லி. இந்த சீசன் வந்து 5 பேர் கொண்ட சீசனில் 6 பேர் இருக்காங்க. ஃபைனலிஸ்ட்டாக 6 பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 6 பேர்த்துல தான் ஒருத்தரை செலக்ட் பண்ண போகிறாங்க, ஃபைனல் வின்னராக செலக்ட் பண்ண போகிறாங்க. அடுத்த வாரம் தெரியும் யார் வின்னர் அப்படின்னு சொல்லி. நீங்கள் யார் வின் பண்ணுவா அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.